Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் நைட்டு கோவிலுக்கு போன vlog தான் பார்க்க போகிறோம்.
இது என்னோட ட்ரெஸ்.
நைட்டு லெவன் ஓ கிளாக் கிட்ட தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். ஸோ நிறைய டைம் இருக்குது அப்படின்னு நானும் அக்காவும் சேர்ந்து கெட் ரெடி வித் மீ ஒரு ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஒன் டூ
அதோட டிரான்சிஷன் வீடியோலாம் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அப்போ எங்கள் பாப்பாவும் எங்களை பார்த்துட்டே இருந்தா. சரி சும்மா தானே பார்த்துட்டு இருக்க, நீயும்
நீ வரியா? உன்னை வச்சுட்டு குதிப்புமா?
லைட்டிங்ஸ் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு டைம் இருக்கிற நேரம் ஏதோ ஒரு வீடியோவை ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கி வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தோம்.
ஒன் டூ த்ரீ. ஒரு நாள் ரவுண்டு. One two three. இடிச்சிட்டோ. இன்னொரு நேரம். ஐ aaharsanaa கிளம்பியாச்சு. ஹாய் aaharsanaa ட்ரெஸ் அழகா இருக்கா? aaharsanaa ஒரு சுத்து சுத்துமா? ம், அப்படி ஒரு சுத்து சுத்து, பின்னாடி திரும்பு. ஆ அப்படி சுத்து.
சுத்தணுமா?
வளையல் போடலையே பாப்பாக்கு. பாப்பாக்கு வளையல் போடலையே. ஆமா, அம்மாட்ட வளையல் கேளு. ஐ மேட்சிங்கா இருக்கு பாப்பாவுக்கு வளையல்.
ம் ம் போடு.
ம் வா போடுவோம், வளையல் போடுவோம்.
இந்த thread bangles ஒர்க் வந்து எங்கள் அக்காவே ஓனாக ரெடி பண்ணது. முந்தின நாள் தான் உட்காந்து கடகடன் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்.
கிரீன் செஞ்சீங்கல்ல, கிரீன் சென்டர்ல போட.
ம் இதுக்கு இடையில அந்த உனக்கு ரெண்டு வளையல் இது போட்டு விட்டியா?
எனக்கு பாப்பா ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாங்க.
இப்போ தான் டூ டேஸ் பேக் மாசி திருவிழா எங்கள் ஊர் கோவிலில் சூப்பராக நடந்தது. ஸோ அதுக்காக நாங்கள் சாரீக்கு மேட்சாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான்ட்டு பாப்பாவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே த்ரெட் பேங்கிள்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
சரி, ஒன் நம்ம ஷால் போடுவோம்.
இந்த ட்ரெஸ்ஸுக்கும் அதே பேங்கிள்ஸ் மேட்சாக இருந்ததுன்னு அதை எடுத்து போட்டிருந்தாங்க.
உங்க ஷால் எங்க? அப்படியா?
நான் சொன்னேன் அந்த பக்கம்.
வா வா aaharsanaa குட்டி, ஜம்ப் பண்ணுவோம். One two three. இன்னொரு நேரம். One two three. நான் அவுட் ஆஃப் ஃப்ரேம்ல போயிட்டேன். சரி போதும், சிரிக்கவே இல்லை aaharsanaa குட்டி. டாடா சொல்லிடு.
பேங்க் அழகாக இருக்கா? உங்களுக்கும் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா, உங்க வளையல தனியா காமிங்க ட்ரெஸ்.
எங்கள் அக்காவோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோவில், ஆல்ரெடி நம்ம ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி சிவன் கோவிலில் விளக்கு பூஜைலாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதே சிவன் கோவில் தான் இது.
சொல்லிட்டே எழுது. ஓம் சொல்லு. ஓம் சொல்லிட்டே எழுது. ஆ.
எழுது, அண்ணனே பார்த்துட்டு இருக்க, எழுது. குட்டிமா, குட்டி ஆகர்ஷனா
எழுது aaharsanaa. சித்தி எழுதட்டா?
அம்மா எழுதுறேன் தா, அம்மா எழுதுறேன் தா.
பேப்பர் தா, சித்தி எழுதுறேன். சித்தி தா, சித்தி எழுதுறேன். அவனையே தான் பார்த்துட்டே இருக்கா.
எல்லா வருஷமுமே இந்த சிவன் கோவில்ல நைட்டு ஃபுல்லாவே நிறைய பேர் வந்து ஓம் namashivaya எழுதி சாமி முன்னாடி வச்சுட்டு போறது வழக்கம்.
போதும், அந்த இதுல எழுதுங்க, இதுல எழுதுங்க, இதுல எழுதுங்க. ம்,
நாங்க ஸ்கூல் படிக்கிற டைம்லாம் சிவராத்திரி அன்னைக்கு எப்பவுமே இந்த சிவன் கோவில்ல வந்து உட்காந்து ஓம் namashivaya எழுதுவோம்.
சொல்லிட்டே எழுதுங்க. ஓம் ஓம்.
வீட்ல இருந்தே ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, அப்புறம் ஸ்கூல்ல கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க.
சுச்சோ பெண் எழுதாது.
சரி போதும், அம்மாட்ட தான்.
ஜாலியா இருக்கும். எப்பவுமே பெரிய ஆட்கள் கூட்டத்தை விட குட்டி பசங்க கூட்டம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப அதிகமா இருந்தது. லாஸ்ட் இயர் ஒருத்தங்க om namashivaya எழுதுன எல்லாருக்குமே ஒரு பென்சில் பாக்ஸ், ஒரு பவுச் மாதிரி ஆஃபர் பண்ணாங்க.
வெளிச்சமாவே தெரியும்.
இந்த வருஷம் யாருமே எதுவும் ஸ்பான்சர் பண்ணல. நாங்க ஸ்கூல் படிக்கிற டைம்லாம் குங்குமச்சிமிழ் அந்த மாதிரி குட்டி குட்டி கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு கோவிலுக்கு வந்த உடனே நாங்க om namashivaya எழுதணும்னு பேப்பர் பென்னு எல்லாம் வாங்கி எடுத்து உட்காந்தா aaharsanaa குட்டி நான் தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு அவ எங்கிட்ட இருந்து பேப்பரை வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டா. சரி அவ என்னதான் எழுதுறான்னு பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். அவ கொஞ்சம் கண்ணசந்து நேரம் பார்த்து எங்க அக்கா அவட்ட இருந்து பேப்பரை வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி அவ கவனிச்சுட்டா, அவ வாங்கி திருப்பியும் எழுத ஆரம்பிச்சிட்டா. ஒரு வழியா கொஞ்ச நேரத்துல பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. அவ தூங்குனதும் நானும் அக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் ஓம் namashivayam எழுதிட்டு ஒன்னாம் பூஜை முடிகிற வரைக்கும் இருந்தோம். ஒரு டூ ஓ கிளாக் கிட்ட கிளம்பிட்டோம். இந்த வருஷம் சிவராத்திரி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தாங்க. முந்நூறு வருஷத்துக்கு அப்புறமா வர்ற சிவராத்திரி ரொம்ப ஸ்பெஷல், எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ்லாம் பார்த்து இவ்வளோ கூட்டம் வந்துட்டான்னு தெரியல. வழக்கத்தை விட எங்க கண்ணுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. நாங்கள் யூஸ்வலாக எங்கள் கோவில் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ ஓ கிளாக் தான் இங்கே சிவன் கோவிலுக்கு வருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு பாப்பாவும் இருந்தனால சரி சீக்கிரமாக சிவன் கோவிலுக்கு போயிட்டு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவில் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து இப்போ டூ ஓ கிளாக் தான் கோவில் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். முதலாம் பூஜை முடிஞ்சதுமே ஓரளவு கூட்டம் குறைஞ்சிரும். ஆனால் இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கு. பிரசாதம் வாங்கலான்னு பார்த்தா கியூ போயிட்டே இருக்கு. சரி எப்படியாவது கியூல நின்று பிரசாதத்தை வாங்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கியூல நின்று பிரசாதம்லாம் வாங்கிட்டு நேராக கோவில் வீட்டுக்கு போயாச்சு. அங்கே எப்போதும் சிவராத்திரியோட நைட்டு பணியாரெல்லாம் செய்வாங்க. நாங்கள் இன்னைக்கு லேட்டாக வந்தனால அதெல்லாம் பார்க்காம மிஸ் பண்ணிட்டோம். கோவிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். aaharsanaa குட்டி அப்போவே முழிச்சிட்டா, அப்படியே சினுங்கிட்டே இருந்தா. சரி சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மா மட்டும் கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்தாங்க.
பாப்பாவை வச்சுட்டு டெய்லி எங்கள் அக்காவுக்கு சிவராத்திரியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த சிவராத்திரி இன்னும் ஸ்பெஷலாக சூப்பராக போச்சு. Thank you so much for watching friends. Keep watching, stay connected.